ஓம் சாய்ராம். என் பேர் ராஜலட்சுமிங்க, ஆனந்த சாய் கோயிலோட நிர்வாகி. இன்னைக்கு வந்து நம்ம கோயில்ல என்ன பூஜை நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பாபாவோட மகா சமாதி ஃபங்க்ஷன் நடக்குதுங்க. பாபா வந்து மகா சமாதி அடைஞ்சு 107 வருஷம் ஆச்சு. அந்த 107வது ஆண்டோட பூஜை நடக்குது. பாபா வந்து மகா 107 ஆண்டாச்சு. இதுல வந்து என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து சங்க அபிஷேகம் நடக்கும். 108 சங்க அபிஷேகம் நடக்கும். இந்த 108 சங்க அபிஷேகத்துல பக்தர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டு அவங்களே அவங்க கையால பாபாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணலாம். அபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாபா வந்து மகா சமாதி அடைஞ்சது வந்து மதியானம் 2:10 தசமி திதியில. இந்த திதியில வந்து நம்ம எல்லா பாபா கோயிலுமே கண்டிப்பா வந்து கிராண்டா செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. அதுல நம்ம கோயில்ல வந்து ஷீரடியில எப்படி பண்றாங்களோ அதே அளவுக்கு கிராண்டா இருக்கும். அந்த டைமுக்கு வந்து பாபாவுக்கு ஸ்பெஷல் அலங்காரம், அந்த ஆரத்தி, அது முடிச்ச உடனே எல்லாருக்குமே வந்து அன்னதானம் கொடுப்போம். அன்னதானங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு மாத்திரம் கொடுக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஒரு ஒரு வியாழக்கிழமையும் முழு அன்னதானம் நடக்கும். அப்புறம் மற்ற எல்லா நாளுகளிலுமே அன்னதானம் இருக்கும். திங்கள் முதல் ஞாயிறு வரை எல்லா நாளுமே அன்னதானம் இருக்கும். இந்த அன்னதானம் பாத்தீங்கன்னா கோயில்ல மாத்திரம் இல்லைங்க, நம்ம வெளியில போய் ரோட்ல இருக்கிறவங்களுக்கு, முதியோர் இல்லத்துக்கு, ஆசிரமத்துல இவங்க இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நம்ம அன்னதானம் கொடுப்போம். எல்லாரையும் நம்ம தேடி போய் அன்னதானம் கொடுப்போம். அப்புறம் அமாவாசை வந்து நம்ம சிறப்பு பூஜை முடிச்சுட்டு வெளியில போய் அன்னதானம் கொடுப்போம். கிட்டத்தட்ட ஒரு 1000 பேத்துக்கு மேல நம்ம அன்னதானம் கொடுப்போம். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனந்த சாய் கோயில்னாலே அன்னதானங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இது வந்து நீங்க மத்தவங்க கிட்ட நீங்க கேட்டு பாத்தீங்கன்னாலே தெரியும். அப்புறம் பாத்தீங்கன்னா பௌர்ணமி பௌர்ணமி சத்யநாராயண பூஜை நடக்கும். இந்த சத்யநாராயண பூஜையில கலந்துக்கிட்டு நிறைய பேர் அவங்களோட குறைகளை வந்து தீர்த்துக்கிட்டாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீடு கட்டுவாங்க, ஃபாரின் போகணும்னு நினைக்கிறவங்க ஃபாரின் போவாங்க. அப்புறம் வந்து ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் பாத்தீங்கன்னா நம்ம நந்தி பகவானுக்கு வந்து பிரதோஷ பூஜையும் நடக்கும். இதுல நம்ம கோயில்ல மிக முக்கியமான ஒரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா பாபாவோட துணி. துணிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பாபா வாழ்ந்துட்டு இருக்கிற காலத்திலேயே வந்து பாபா பத்த வச்ச நெருப்பு இன்னைக்கு வரைக்கும் அணையாம எரிஞ்சிட்டு இருக்கும். அங்க போய் நம்ம ஷிரடியில போய் நம்ம அந்த நெருப்பு எடுத்துட்டு வந்துதான் இங்க நம்ம பாபா துணியில வந்து நெருப்பு பத்த வச்சிருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் 12 வருஷம் ஆச்சு நம்ம கோயில் ஆரம்பிச்சு. இந்த 12 வருஷமா அந்த நெருப்பு வந்து அணையாம நம்ம பார்த்துட்டு இப்போ வரைக்கும் நம்ம வந்து வச்சுட்டு இருக்கோம். இந்த துணியில வந்து பாத்தீங்கன்னா பக்தர்கள் எல்லாருமே அவங்க கையால தேங்காய் வந்து வாங்கி போடுவாங்க. அப்புறம் எல்லா பிரசாதமும் வாங்கி போடுவாங்க. இதுல என்ன மிராக்கிள்னு பாத்தீங்கன்னா பாபா வந்து அதுல காட்சி கொடுத்துருக்கிறாரு. அந்த காட்சி கொடுத்த போட்டோ வந்து அதுல இருக்கு. இது பக்தர்கள் எல்லாத்துக்குமே அவர் காட்சி கொடுத்துருக்காரு. இது வந்து உண்மையிலே ஒரு பெரிய மிராக்கிள் தான். நம்ம கோயிலுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியமா நாங்க நினைக்கிறோம். அப்புறம் இது எல்லாருமே நம்மளோட டிவோட்டிஸ் பாத்தீங்கன்னா கோயிலுக்கு வர்ற டிவோட்டிஸ் இவங்க எல்லாத்தோட ஆதரவுல தான் அந்த கோயில் வந்து நடக்குது. அதுக்கு வந்து எல்லாத்தையும் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். நீங்க வந்து
ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே கோயிலுக்கு வரும்போது நிறையா கஷ்டத்தோட தான் வந்தேங்க. அப்போ வரும்போது என் பையன் டென்த்து படிக்கும்போது நைன்த்து படிக்கும்போது அவன் படிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி 10th fail ஆயிடுவான்னு சொல்லி பிரின்சிபால் மேம் சொல்லிட்டாங்க. நான் கஷ்டப்பட்டு ஒரு பெரிய ஸ்கூலில் தான் அவனை படிக்க வச்சேன். எங்கள் வீட்டுக்காரர் ஒரு டிரைவர் தான், நானும் ஒரு சாதாரண கம்பெனிக்கு தான் போயிட்டு இருந்தேன். பையன் நல்லா படிக்கணுமேன்னு நான் வந்து அங்கே போய் சேர்த்துனேன். ஆனால் அவன் படிப்பு மேலே அவனுக்கு அக்கறையே இல்லைங்க. நான் பாபாட்ட வந்து அழுதேன். எனக்கு குடும்ப சூழ்நிலையும் அப்போ கொஞ்சம் பிரச்சனைகள் நிறையா இருந்தது.
இந்த ஆனந்த சாய்க்கு என்னைக்கு வந்தனோ அடுத்த மாசத்திலிருந்தே வந்து அவன் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் நிறைய வந்தது. படிப்புலையும் ஆகட்டும், என்னோட குடும்பத்துலயும் ஆகட்டும், நிறைய மிராக்கள் வந்து செஞ்சிருக்கார் பாபா. ஆனந்த சாய் பாபா இங்க தத்ரூபமா சீரடி சாய் பாபாவாவே இருக்காரு. எங்களுக்கு நல்லது நிறைய பேத்துக்கு இங்க நல்லது செஞ்சுட்டே இருக்காரு. இன்னைக்கு எனக்கு நிறைய அனுகிரகம் பண்ணி இன்னைக்கு நான் நல்லா இருக்கேங்க, சந்தோஷமா இருக்கேன் பாபா அனுகிரகத்துல.